என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தில், நான் உன் தாயின் வயிற்றிலே உன்னை நான் பரிசுத்தம் பண்ணி உன்னை தீர்க்க தரிசியாக நான் கட்டளையிட்டேன் என்று ஆண்டவர் வாக்குரைக்கிறார். அதற்கு நான் சிறுபிள்ளையா இருக்கிறேன் என்று நான் சொன்னேன். நீ சிறுபிள்ளை என்று சொல்லாதே, நான் உனக்கு தரக்கூடிய வார்த்தைகளை நீ சொல்லு. நீ அவர்களுக்கு கலங்கவும் அஞ்சவும் வேண்டாம். உன்னை காப்பாற்றும்படி ரட்சிக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பிடுங்கவும் இடிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் நான் உன்னை இன்றைய தினம் அவர்களுக்கு எதிராக வெண்கலமான அலங்கமாகவும் தேசத்திற்கு அதிகாரியாகவும் நான் ஏற்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். அவர்கள் உன்னோடு யுத்தம் பண்ணுவார்கள், உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய என் வாலிப பிள்ளைகளே, என் அருமை தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அழைக்கப்பட்ட நாளிலே, அபிஷேகத்தில் நிறைந்து ஜெபித்த நாட்களிலே, வேதத்தில் தியானமாயிருந்த நாட்களிலே, குடும்ப கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு எத்தனை வறுமைகள், பண கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், வியாதிகள், கண்ணீர்கள், புறக்கணிப்புகள் வந்த போதும் கூட நீங்கள் ஆவியிலே நிறைந்து ஜெபத்திலே நிறைந்து அந்நிய பாஷையில் ஜெபித்து நான் தேவனுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக வேண்டும் என்று வாழ்ந்த அந்த ஆதி அன்புக்கு நீங்கள் திரும்ப வேண்டும் என்று ஆவியானவர் இன்று எக்காளமாக ஊதி சிங்கமாக கெர்ஜித்து உங்களை நோக்கி அறைகூவல் கொடுக்கிறார். பவுலடிகள் தீமோத்தேயுவுக்கு எழுதும் பொழுது, நான் உன் மேல் கையை வைத்த பொழுது நீ பெற்றுக்கொண்ட ஆவியின் வரத்தை அனல் மூட்டி எழுப்பு, நீ அசதியாக இராதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பரிசுத்த ஆவிக்காக நீங்கள் காத்திருந்து ஜெபித்த நாட்களிலே அந்த ஜெபத்திற்கு உபவாசத்தோடு கடந்து போன்ற பொழுது, அக்கினியாக வானத்திலிருந்து இறங்கி வந்த பொழுது, கரங்களை நீங்கள் தட்டி அந்நிய பாஷைகளை பேசி அக்கினியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு தேவனுக்காக ஒரு எலியாவாக எலிசாவாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்த நாட்களை ஆண்டவர் இன்று உங்களுக்கு நினைவுறுத்த விரும்புகிறார். காலம் கடைசி. கிதியோனின் படைகளாக முன்னூறு பேர் பானையையும் தீவட்டியையும் பிடித்து கொண்டு சத்துருக்களை முறியடிக்க புறப்பட்டது போல பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளையே, பணத்தையும் உலகத்தையும் அந்தஸ்தையும் புகழையும் சந்தோஷத்தையும் நீ நாடி தேடி போய்விட்டாயா? இமெனேயும் அலெக்சந்தரும் ஊழியத்தில் பின்வாங்கினது போல நீ பின்வாங்கி போக போகிறாயா? கலப்பையில் கை வைத்து விட்ட எவனும் திரும்பி பார்க்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவன் அல்ல. இன்றைக்கு ஆவியானவர் உன்னை திரும்பவும் எலியாவை போல அழைக்கிறார். மோசேயின் நாட்களில் அவன் மீது இருந்த வல்லமையை எழுபது மூப்பர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியில் நிறைந்தார்கள்.
அப்பொழுது இரண்டு பேர் பாளையத்திற்கு புறம்பே இருந்து விட்டார்கள். அப்பொழுது ஒருவன் ஓடி வந்து பாளையத்திற்கு புறம்பே இருவர் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள் என்று சொன்ன பொழுது யோசுவா சொன்னார், ஆண்டவனை அவர்களை தடை பண்ண வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த மோசே சொன்னார், கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் உரைக்கக்கூடிய ஒரு கிருபையை அவர் தந்தால் எவ்வளவு நலம் என்று சொன்னான். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய அருமை தேவன் சொன்னார், யோவேல் இரண்டு இரண்டாவது அதிகாரத்திலே, கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். நோவாவின் நாட்களில் நடந்தது போல நடப்பது என்ன? நோவாவின் நாட்களில் இந்த உலகத்தை வெள்ளம் மூடினது. கர்த்தருடைய வருகையின் நாட்களில் நோவாவின் நாட்களில் நடந்தது போல இந்த முழு உலகத்தில் உள்ள ஜனங்களையும் ஆவியானவருடைய பரிசுத்த ஆவி என்கிற வெள்ளம், ஜீவன் நதி மூட போகிறது. தேவனுடைய பிள்ளையை, அதுதான் உலக எழுப்புதல். என் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் வல்லமை அவர் படைத்த ஒவ்வொரு தேசத்தையும் ஜனங்களையும் ஓ மூட போகிறது. ஜனங்கள் மனம் திரும்புவார்கள், கர்த்தரிடத்திலே அவர்கள் வருவார்கள். அதற்காகத்தான் உன்னை தேவன் அழைக்கிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள், தேசம் கர்த்தருக்காக எழும்பும். பேதுரு எழுந்து பேசின பொழுது இந்த, இந்த வார்த்தையை சொல்லித்தான் அவர் அங்கே பிரசங்கம் பண்ணினார். அப்போஸ்தலர் அந்த இரண்டாவது அதிகாரத்தில் கர்த்தரை திரளான ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்று இரண்டாயிரம் ஆண்டுகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்பொழுது ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? வானத்திலும் பூமியிலும் அக்கினி மயமான ஸ்தம்பங்களை ஆண்டவர் இறங்க பண்ண போகிறார். தேவனுடைய பிள்ளையே, என்னை விசுவாசிக்கிறவன் மரணத்தை காண்பதில்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு இந்த செய்தியின் வாயிலாக வாலிப தம்பி, வாலிப பிள்ளைகளை, நீங்கள் ஒரு தீர்க்கதரிசியாக விரும்புகிறீர்களா? நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஊழியராக இருந்தால் நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தோடு வாழலாம், அதிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் நீங்கள் தேவனுக்காக தேசத்தை கலக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியாக மாறும் பொழுது உபத்திரவங்கள், எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் உங்களை இரட்சிக்கும்படி தேவன் உங்களோடு கூட இருப்பார். அன்று தேசமே விக்கிரக ஆராதனையிலும் வில்லி சூனியத்திலும் பாவத்திலும் பின்வாங்கி போன பொழுது ஒரே ஒரு மனிதன் எலியா நின்றான். அந்த எலியா கர்மேல் பர்வதத்தின் உச்சியிலே ஜீவனுள்ள தேவன் கர்த்தர் ஒருவரே என்று சாட்சியாக வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணினான். இன்று இயேசுவே மெய்யான தேவன், இயேசுவே மெய்யான இரட்சகர், அவர் ஒருவரே தேவனுடைய குமாரன், அவர்தான் மரணத்தை ஜெயித்து எழுந்தார் என்பதற்கு அடையாளமாக வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணக்கூடிய ஒரு எலியாவாக நீ எழும்புவாயா?
நீ தீர்க்கதரிசியாக வேண்டுமென்றால் இரவில் எனக்கு சொப்பனம் வரும், பகலில் போய் நான் அதை சொல்லலாம் என்று நினைக்காதே. கோதுமைக்கு முன் பதர் எம்மாத்திரம்? நீ தேவனுடைய வார்த்தையை இரவும் பகலும் வாசித்து புசித்து அதிலே நிரம்பி இருந்தால்தான் அந்த வார்த்தைகளை கொண்டு தேவன் ஜனங்களோடு பேசுவார். தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய நேரங்களையும் சமயங்களையும் வீணடிக்கும்படி எத்தனையோ இன்ஸ்டாகிராம்களும் எத்தனையோ பேஸ்புக் எத்தனையோ வீடியோக்களையும் நீ ஆபாச காட்சிகளையும் பல விளையாட்டுகளுக்கும் அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறாயா? நாம் அடிமைத்தனத்திற்கு ஆக கூடாது என்று அந்த பிசாசை சிலுவையிலே தேவன் முறியடித்து விட்டார். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய பிள்ளையே, நீ இடைவிடாமல் நீ வீடியோ கேம் விளையாடியே கொண்டிருப்பதால் உன் வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் தேவனுடைய சபைக்கும் தேசத்திற்கும் என்ன லாபம்? அதை விட்டுவிடு. சகலத்தையும் நியாயம் தீர்க்க தேவன் நியாயாதிபதியாகிய இயேசு பூமிக்கு வரப்போகிறார். அக்கினிமயமான கண்களால் உலகத்தை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்படு. கொடுக்கப்பட்ட நாட்களை நீ விருதாவாய் கழிக்காதே. பவுலடிகள் சொல்லுகிறார்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரங்களை விரும்புங்கள். என்னுடைய வாழ்க்கையிலே நான் பனிரெண்டு வயதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டு பத்தொன்பது வயது முதல் நான் ஆவிக்குரிய நூல்களை வாசித்து கர்த்தரே மெய்யான தேவன் என்று அறிந்து கொண்டு பரிசுத்த ஆவிக்காக ஏங்கி ஜெபித்த பொழுது பத்தொன்பது வயதிலே தேவன் என்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். இருபது வயதிலே நான் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டேன். இருபத்தொரு வயதிலே கர்த்தர் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். என் வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு வேலை, கவர்மெண்ட் வேலைக்கு போக வேண்டும் என்று நான் உடற்பயிற்சி செய்து ஆயத்தமாகி கொண்டிருந்த நாட்களிலே தேவன் என்னை பரலோக சேனைக்கு ஒரு இராணுவ வீரனாக அழைத்தார். அந்த அழைப்புக்கு நான் என்னை ஒப்பு கொடுத்தேன். தேவனுக்காக வாழ வேண்டும் என்றால், கிறிஸ்தவனாக வாழ வேண்டும் என்றால் ஊழியம் செய்ய வேண்டும், பரிசுத்தாவியின் அக்கினியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அறிந்து கொண்டேன். இன்றைக்கு உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? ஒரு அக்கினி உனக்குள் இல்லையா? ஒரு வல்லமை உனக்குள் இல்லையா? நீ செய்ய வேண்டியது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள். தேவ பிள்ளையே, தன்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் தரக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்ப வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீ உலகத்தை கலக்க வேண்டுமானால், உலகத்தை ஜெயிக்க வேண்டுமானால், பிரகாசிக்க வேண்டுமானால், மரித்தவர்களை எழுப்ப வேண்டுமானால், அக்கினியை இறக்க வேண்டுமானால், பிசாசுகளை துரத்த வேண்டுமானால், குருடர்களுக்கு பார்வை கொடுக்க வேண்டுமென்றால், தேசத்தை உலர்ந்த எலும்புகளை உயிரோடு எழுப்ப வேண்டுமென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த ஆவியை இப்பொழுது உனக்கு தர விரும்புகிறார். ரீதி லா சகாலா துராகானாதாலா பரபா. உன் நாவின் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. எனக்கு அபிஷேகம் தந்த ஆண்டவர் என்னோடு சொன்னார், நீ யாருக்காக ஜெபிக்கிறாயோ, யார் தலையின் மேல் கைகளை வைக்கிறாயோ அவர்களுக்கு என் ஆவியை தருவேன் என்று சொன்னார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நான் கரூர் என்கிற பட்டணத்தில் வேலை செய்த பொழுது இரவு நேரத்தில் கூடி வந்த வாலிபர்கள் மீது கரங்களை வைத்து ஜெபித்த பொழுது அவர்கள் அக்கினி அபிஷேகத்தினால் நிறைந்து இரண்டு மூன்று மணி வரை அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி ஆண்டவரை ஆராதித்தார்கள். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளையே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரியே, நீ தேவனுக்கு ஒரு தீர்க்க தரிசியாக வா. வெளிப்படுத்தின விசேஷத்திலே இரண்டு சாட்சிகள் எழுந்து அவர்கள் ஹல்லேலூயா கர்த்தருக்காக தீர்க்க தரிசனம் சொல்லி உலகத்தை கலக்கினார்கள். அவர்கள் மழையை நிறுத்தவும், அவர்கள் ஹல்லேலூயா அக்கினியை இறங்க பண்ணவும், வாதைகளை மக்களுக்கு கொடுக்கவும் அதிகாரம் உள்ளவராக இருந்தார்கள். இப்படியாக வேதம் முழுவதும் மோசே ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அவர் செங்கடலை பிளக்கவும் கன்மலையை பிளக்கவும் அவர் மூலமாக மிகப்பெரிய காரியங்களை செய்தார். அவரை போல ஒரு தீர்க்கதரிசினி எழும்பது தீர்க்கதரிசி எழும்பினது இல்லை. அவர் ஒரு தேவன் முகமுகமாக பேசினார். அவரை கொண்டு தேவன் மோசேயை கொண்டு பெரிய காரியங்களை செய்தவர் உன்னை கொண்டும் செய்ய விரும்புகிறார். எலியா ஒருவனை கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை அசைத்தவர், அக்கினியை இறக்கினவர், கருத்தாய் ஜெபிக்க வைத்தவர், ஹல்லேலூயா பெருமழையை பெய்ய வைத்தவர். உன்னையும் எலியாவை போல மாற்றி ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பி இந்த தேசத்தில் ஒரு பெருமழை பெய்ய எழுப்புதல் பின்மாறி மழை உன் மீது உன் மூலம் பெய்ய போகிறது. உன்னை இன்றைக்கு சபையிலும் உலகத்திலும் கிராமத்திலும் தேசத்திலும் பிரகாசிக்க முடியாதபடி இன்று நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே உன்னை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்தகார வல்லமைகள், பாவ பழக்க வழக்கங்கள், சோர்வுகள், அசுத்தங்கள் எல்லாம் இன்று வீட்டை விட்டு, உன்னை விட்டு, உன் பிள்ளைகளை விட்டு இயேசுவின் நாமத்தில் ஓடுகிறது. இன்று ஒரு அக்கினி உன் வீட்டை நிரப்புகிறது. தேவ தூதர்கள் உன் வீட்டுக்குள் வருகிறார்கள். உன்னை பிடித்த பில்லி சூனியங்கள் அழிக்கப்படுகிறது. உன் பேருக்கு எழுதப்பட்ட தகடுகள் தீ பிடிக்கிறது. உன் வீடு திரும்பவும் ஸ்தாபிக்கப்படும், திரும்பவும் உன் வீடு கட்டப்படும். இன்று பாழாய் கிடக்கிற உன் வீடு பரலோகமாக மாறப்போகிறது. இன்று சந்தோஷம் இல்லாத உன் வீடு சந்தோஷம் நிரம்பி வழிய போகிறது. இன்று தரித்திரத்திலும் கடனிலும் இருக்கக்கூடிய உன் வீடு எல்லா சமாதானமும் பெற்று மீதம் எடுத்து சாங்கோபாங்கமாக நீங்கள் வாழப் போகிறீர்கள். ஆ ரீகாலா ஷபாதீனாக நான் சொல்லக்கூடிய தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேறப் போகிறது. ஐயோ, நான் வாழ வேண்டுமா சாக வேண்டுமா என்று இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன்னை ஆசீர்வதித்து அநேகருக்கு உன் மூலமாக நற்செய்தியை சொல்லி, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அநேகரை தேவனுடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு வந்து தேவனுக்காக மரித்தவர்களை எழுப்பக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியாக, ஓ வரக்கூடிய ஒவ்வொருவருடைய பெயர்களையும் சொல்லி உங்களுக்கு இந்த காரியம் இந்த நாள் தான் நடக்கிறது, தேவன் உங்களுக்கு இப்பொழுதே விடுதலை தரப்போகிறார் என்று மரணத்திற்கு உட்பட்டவர்களை விடுவிக்கக்கூடிய ஒரு ஊழியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நீங்கள் தான் ஒரு ஏசாயா, நீங்கள் தான் ஒரு எரேமியா, நீங்கள் தான் ஒரு எசேக்கியேல். பவுலடிகள் சொல்லுகிறார், தீர்க்க தரிசன வரங்களை விரும்புங்கள், அதை அனல் மூட்டி எழுப்புங்கள். தேசத்திற்கு தீர்க்க தரிசிகள் தேவை. தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள். உங்களுக்கு ஒரு அழைப்பு இருக்கிறது. அந்த அழைப்பு இன்று உறுதிப்படுத்தப்படுகிறது. நீ ஒரு தீர்க்க தரிசி. நீ இரவும் பகலும் ஜெபிக்க வேண்டும். நீ பரிசுத்தமாக வாழ வேண்டும். உன்னுடைய பேச்சிலும் தோற்றத்திலும் ஆடையிலும் ஒரு வித்தியாசம் வேண்டும். நீ தேவனோடு முகமுகமாய் பேசுகிற ஒரு மோசையை போல எழும்ப வேண்டும். பிறர் உன்னை என்ற வேண்டுமானாலும் சொல்லட்டும், எத்தனை அவமானமானாலும் படுத்தட்டும், ஆனால் மரித்தவனை எழுப்பக்கூடிய வல்லமை உனக்கு உண்டு. அக்கினியை இறங்க பண்ணக்கூடிய வல்லமை உனக்கு உண்டு. நீ தேவனுடைய எரேமியா, நீ தேவனுடைய மோசே, நீ தேவனுடைய எலியா. உன்னை கொண்டு நான் செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும் என்று இன்னும் பல காரியங்களை நாம் பேசுவோம். தேவன் உங்களையும் என்னையும் தீங்குக்கு விலக்கி பாதுகாத்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. சேனைகளின் கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆமென். அல்லேலூயா.